விஷால், இவ்வளோ தூரம் ஓப்பனாக பேசுறீங்களே, ஆனால் ஒரு தரப்பு இருக்காங்களே அந்த வேலை செய்கிறவங்க, அவங்க டைரெக்டாக எடுத்துக்க மாட்டாங்களா?
நீங்க உங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வு இருக்குல்ல, இந்த வயசுல நடந்திருக்குன்னு அவர் கணிக்கிட்டோம். இந்த தொழிலையே நான் விட்டுறேன்.
இன்னும் தெளிவாக
நான் என்ன சொல்றேன், சினிமா நடிகருக்கு நடிகைக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகாதுன்னு உட்காந்து மேடையில பேசிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் வேணாம். ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா முதல்ல அந்த ஜாதகம் கல்யாணம் ஆன ஜாதகமா ஆகாத ஜாதகம்னு ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லணும்.
கண்டுபிடி.
அதை சொல்றதுக்கு வழி இல்லைங்க ஜோதிடத்துல.
அதாவது ஜோதிட காரல்கிட்ட வழி இல்லையா, ஜோதிடத்துல வழி இல்லையா?
வீடு அமையல சார், எப்போ சார் வீடு அமையும்னா இன்னும் கரெக்டாக ஒரு இந்த தசை முடிய போது 2.5 வருஷத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்குள்ள அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்லா கவனிங்க, வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தை முடியும். வாய்ப்புன்னா என்ன? பாசிபிலிட்டியை சொல்றதுக்கு நீங்க எதுக்கு ஜோதிடம் பார்க்குறீங்க?
விஷால், இவ்வளோ தூரம் ஓப்பனாக பேசுறீங்களே நீங்கள், அதாவது நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஆனால் ஒரு தரப்பு இருக்காங்களே அந்த வேலை செய்கிறவங்க, அவங்க டைரெக்டாக எடுத்துக்க மாட்டாங்களா? என்ன இந்த பையன் சும்மா நம்ம தொழிலை பற்றி தப்பாக பேசிட்டே இருக்காப்புலன்னு சொல்லிட்டு.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அணுகிட்டு இருந்தோம் அப்படின்னா, எங்கிட்ட நீங்கள் ப்ரெடிக்ஷனுக்காக வராதிங்க, எங்கிட்ட பரிகாரத்துக்காக வராதிங்க, எங்கிட்ட அந்த கான்செப்ட் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டிசிஷன் எடுக்கணும்னா அப்போ மட்டும் எங்கிட்ட கேளுங்க, எது கரெக்டு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய கூற்றாக இப்பவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் பற்றி பேச வேண்டிய சூழல் எனக்கு ஏன் வருது அப்படின்னா, முக்கால்வாசி பேர் ப்ரெடிக்ஷனை நம்புறவங்க, முக்கால்வாசி பேர் பரிகாரத்தை நம்புறவங்க, அவேர்னஸ் யாருக்கும் இல்லை. 9 வருஷமா நான் பேசிட்டு இருக்கேன் சார். இந்த 9 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 20% மக்கள், 25% மக்களுக்கு அவேர்னஸ் கிடைச்சா பெரிய விஷயம். கிடைக்காம இல்லை, மக்களுக்கு அவேர்னஸ் கிடைக்குது.
அவ்வளோ செலவு மிச்சம் பண்ணலாமே.
இல்லைங்க, அவேர்னஸ் கிடைக்குது மக்களுக்கு, இல்லாம இல்லை. ஆனா அந்த அவேர்னஸை விரும்பி ஏத்துக்கிட்டு தெளிவடையணும்னு நினைக்கிற மக்கள் மிக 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 எண்ணிக்கையில குறைவுன்னு சொல்றேன் நான். ஓகேங்களா? என்ன கேள்வினா, சார் ப்ரெடிக்ஷனே சொல்லலைன்னா நீங்களா எதுக்கு சார் ஜோதிடம் பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்றேன், சரிப்பா, நான் சொல்ற தவறாகவே இருந்துட்டோம், நீங்க உங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வு இருக்குல்ல, அதை அவர் கணிக்கட்டும். இந்த வயசுல நடந்திருக்குன்னு அவர் கணிக்கட்டும்.
ஓகே, இன்னும் தெளிவாக கேட்குறேன்.
இந்த தொழிலையே நான் விட்டுறேன்.
இப்போ நான் ஜோதிடத்தை நம்புறேன் இல்லை அப்படின்றத பார்க்கறதுக்கும், அந்த ஜோதிடம் முதலே வேலிடா இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும்.
இல்லை, அதுதான் நான் சொல்றேன். இப்போ சரி, அப்போ நம்ம வந்து ஜோதிடர்களுடைய நிலை என்னன்றதை நம்ம பேசிடுவோம். இப்போ ஒரு ஜோதிடர் ரொம்ப பிஸியான ஜோதிடராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. பிஸியான ஜோதிடர் அப்படின்னா என்ன, ஒரு நாளைக்கு 30 ஜாதகம் பார்க்குறாரு, ஒரு நாளைக்கு 40 ஜாதகம் பார்க்குறாரு அப்படின்னு வச்சுப்போம். அப்படி அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
புரியுது புரியுது.
இருந்தாலும் ஒரு கற்பனைக்கு 50 ஜாதகம் பார்க்குறாருன்னு வச்சுப்போமே ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 50 ஜாதகம் பார்க்குறாரு அப்படின்னா ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 10 நாள் ஒரு 500 ஜாதகம் பார்த்துருவாரு. ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 1500 ஜாதகம் பார்த்துருவாரு.
1500 ஜாதகம்.
ஒரு வருஷத்துக்கு அவர் வந்து ஒரு 1.5 லட்சம் ஜாதகம் பார்த்துருவாரு. கரெக்டா?
அவர் வந்து 50 வருடம் ஜோதிட உலகில் முடிசூடா மன்னனாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு எக்ஸம்ஷன் கற்பனைன்னு வச்சுப்போம்.
கற்பனை தானே இது?
இது கற்பனை தான், ஓகேங்களா? 50 வருஷம் அந்த மாதிரிலாம் தொடர்ந்து இருக்க முடியாது யாராலையும், இருக்கிறார் அப்படின்னு வச்சுப்போமே. அப்போ 50 வருஷம் ஒரு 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 10 வருஷத்துக்கு 1.5 லட்சம்னா 50 வருஷத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் ஜாதகத்தை அவர் பார்த்துருப்பார், கடந்திருப்பார், ஓகேங்களா? ஆனால் அது மட்டுமே உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கையில 1% கூட கிடையாதே. 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க, ஓகேங்களா? 800 கோடியும் கடந்துருச்சு, ஓகேங்களா?
நடந்துருச்சு.
அதில் நீங்கள் 1% வச்சாலே 8 கோடி. வெறும் தமிழ்நாட்டு பாப்புலேஷன் வச்சிங்கனாலே 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதில் நீங்கள் 24 மணி நேரமும் ஜாதகம் பார்க்குற பிஸியான ஜோதிடராக வருஷ காலம் ஃபுல்லாக நீங்கள் ஜாதகம் பார்த்தாலுமே நீங்கள் ஒரு 7.5 லட்சம் ஜாதகத்தை நீங்கள் கடக்க முடியாது. இந்த ஒரு இவ்வளோண்டு சாம்பிள் மாதிரியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒட்டுமொத்த உலக மக்களுடைய தலையெழுத்தை எவ்வாறு தீர்மானிக்க முடியும்?
கரெக்டு.
இதுதான் கேள்வி. நான் என்ன சொல்றேன், சினிமா நடிகருக்கு நடிகைக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகாதுன்னு உட்காந்து மேடையில் பேசிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் வேணாம். ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா முதல்ல அந்த ஜாதகம் கல்யாணம் ஆன ஜாதகமா ஆகாத ஜாதகம்னு ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லணும்.
கண்டுபிடி. ஓகே.
அதை சொல்றதுக்கு வழி இல்லைங்க ஜோதிடத்துல.
அதாவது ஜோதிட காரல் கிட்ட வழி இல்லையா, ஜோதிடத்துல வழி இல்லையா?
நான் ஏன் ஜோதிடர்களால் சொல்ல முடியலன்னா அதுக்குன்னு ஒரு ரூலே கிடையாதுன்ற நான். நீங்க அதுக்கு ஒரு ரூல் இருந்தால் தான் நீங்க சொல்லுவீங்க. ரூலே இல்லைன்னா அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க சிலதெல்லாம் கரெக்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்களே. அது ப்ரெடிக்ஷன் கிடையாது, அது அசம்ஷன், அது ஒரு அனுமானம். அது வந்து அவங்க லாஜிக்கலா அசியூம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, அவ்வளவுதான், ஓகேங்களா? அது நடந்துதான் ஆகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்போ நீங்க ஒரு ஜோதிடர் சொல்லி அந்த ஜோதிடர் சொன்ன ப்ரெடிக்ஷன் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அவரை எதிர்த்து கேஸே போட முடியாது. ஏன்னா அவர் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சேர்த்து தான் பேசியிருப்பார். வீடு அமையல சார், எப்போ சார் வீடு அமையும்னா இன்னும் கரெக்டாக ஒரு இந்த தசை முடிய போது 2.5 வருஷத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்குள்ள அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா கவனிங்க, வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தை முடியுது.
வாய்ப்பு இருக்கு
வாய்ப்புன்னா என்ன? சான்சஸ். வாய்ப்புன்றது என்னது? பாசிபிலிட்டி. பாசிபிலிட்டியை சொல்றதுக்கு நீங்க எதுக்கு ஜோதிடம் பார்க்குறீங்க?
அப்படின்னு நான் தெளிவாக கேட்கறத. இப்போ நான் ஜோசியம் பார்க்க போகிறேன் சார், போய் பார்க்குறப்ப வீடு அமையுமான்னு கேட்குறேன் சார். அவர் வந்து உனக்கு இன்னும் 2 மாசத்துல அமைஞ்சிரும்பா அப்படின்னு சொல்கிறாரு. நான் அவரோட பெர்மிஷனோட ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். அதை எனக்கு 2 மாசத்துல வீடு அமையல, 20 வருஷம் ஆகியும் வீடு அமையல.
ஓகே,
இப்போ நான் கோர்ட்டில் கேஸ் கொடுக்க முடியுமா?
அதை தான் சொல்றேனே, நீங்க கேஸே கொடுக்க முடியாது.
வாய்ப்பு இல்லை. அவர் அடிச்சு சொல்கிறாரு அமையும்.
ஏன்னா அடிச்சு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றேன் நான்.
எஸ், ஸோ அடித்து சொல்லலை, மழுப்புறாங்க, வாய்ப்புன்னு சொன்னாலே அந்த ஒரு குறிப்பிட்ட ஆர்வத்தை நம்ப வேண்டாம்.
ஆமா ஆமா, அடிச்சு சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் உங்களால வந்து ஏதாச்சும் ஒரு கிளைமாவது பண்ண முடியும் உங்களால.
இதை தான் கேட்குறேன்.
அவங்ககிட்ட அட்லீஸ்ட் ஃபீஸையாவது திருப்பி கொடுயான்னு நீங்க கேட்க முடியும் நீங்க.
எஸ், அதுக்கு தான் கேட்குறேன்.
ஆனா அந்த மாதிரி அடிச்சு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றேன் நான், ஓகேங்களா? இது நடக்கும்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லாத ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்பாரு, இதுக்கு திருமணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு கேட்பாரு.
அவரே கேட்பாரு.
ஆயிடுச்சா ஆகலையான்னு நீங்கள் தானே சொல்லணும், ஏன்னா ப்ரெடிக்ஷன் நீங்கள் தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுதான் விஷால், இன்னொரு சந்தேகம் விஷால். இப்போ ப்ரெடிக்ஷன் சொல்கிறோம், கணிப்பு, it means எதிர்காலத்தில் நடக்க போகிறதுன்னு அர்த்தம். ஜாதகத்தில் இப்போ பாஸ்ட்டை கணிக்க முடியுமா? நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா
நான் என்ன சொல்கிறேன், பாஸ்ட்டை கணிக்க முடிஞ்சாதானே நீங்கள் எதிர்காலத்தை கணிக்க முடியும்.
ஓகே.
இப்போ ஒரு பிறந்த குழந்தையோட ஜாதகம் உங்க கையில வருது. அப்ப பிறந்த குழந்தைக்கு எல்லாமே எதிர்காலம் தானே.
ஆமாம்.
பிறந்த குழந்தைக்கு பாஸ்ட்னு ஒன்று கிடையாது, அது இப்பதான் பிறந்திருக்கு. ஓகேங்களா? எதிர்காலத்துல அந்த குழந்தை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நீங்க சொல்றத எதிர்காலத்துல நாங்க 20 வருஷம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடக்கலைன்னா எங்களால வந்து உங்களை உதைக்க முடியாது. கரெக்டுங்களா? ஆனா நீங்க நடந்து முடிஞ்சதை சொல்லுங்க, அப்ப நான் உங்களை நம்புறேன்.
ஏன்னா ஒரு ₹1 ஷாம்பு 2 ரூபாய்க்கு எதனா பொருளை வாங்கினாலே நம்ம அதை தரமாக இருக்கணும், ஒரிஜினலாக இருக்கணும்னு பார்க்குறோம்.
ம் ம்
எங்கேயோ ஆயிரக்கணக்கில் ஃபீஸை கட்டுறாங்க, நம்பி தான் கட்டுறாங்க மக்கள்.
ம்
ஆனால் அவங்கள ஏமாத்த எப்படி மனசு வருதுன்னு தெரியல.
இல்லைங்க சார், ஏமாத்த மனசு ஏன் மனசு வருதுன்னா, அதாவது ஏமாத்துறது அப்படின்றது கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல இப்படி ஒரு விஷயம் கிடையாதுன்னு ஓப்பனாக ஒத்துக்கிற கட்சி எந்த ஜோதிடருக்கும் கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி ஒத்துக்கிட்டா மக்கள் யாரும் போக மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்களால பேசிக்கலாக பார்க்குற பழப்பு கூட பார்க்க முடியாது. ஓகேங்களா? இப்போ ஒரு மீடியா தொடர்பு இல்லாத ஒரு ஜோதிடர், அவருக்கு மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு அவர் எவ்வளோ ஜாதகம் அவரால் பார்க்க முடியும்?
ஒரு 10 20
ஒரு சரி ஓகே, நீங்கள் மீறி மீறி போனாலும் ஒரு 50லேருந்து நீங்கள் ஒரு 100 ஜாதகம் பார்க்க முடிஞ்சா பெரிய விஷயம்.
அவ்வளோதான்.
ஒரு வருஷத்துக்கு அவரால் ஒரு 1000 ஜாதகத்தை கூட கடக்க முடியாது.
ஓகே
ஓகேங்களா? அவர் வந்து எவ்வளோ வருஷம், அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷம் அவர் வந்து தொழில் பார்த்தாலும் ஒரு 30,000 ஜாதகத்தை கூட அவரால் முழுசாக பார்த்துருந்துருக்க முடியாது. அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து வெகு ஜனத்தோட வந்து சாம்பிளை நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுவீங்க? இப்போ ஒரு ரூல்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜோதிடத்தை ஒரு ரூல் இருக்குது. இப்போ இவங்களுக்கு இந்த ரூல்லாம் எப்படி தெரியும்? இவங்க ஏதாவது ஒரு புக்கில் படிச்சிருப்பாங்க, அதுக்குன்னு புக்ஸ் இருக்குல்ல.
ஓகே ஓகே
அதாவது சீனியர் ஜோதிடர்கள் எழுதின புஸ்தகம்னு இருக்கும். பெரிய பெரிய ஜோதிட மேதைகள்லாம் நம்ம நாட்டில் வாழ்ந்துருக்காங்க. அவங்க ஆராய்ச்சிகள் பல பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க டைம் ப்ரெடிக்ஷனுக்கான ஆராய்ச்சிகள்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க பெருசாக. இப்போ இவங்க வந்து பெரிய பெரிய ஜோதிட மேதைகள்னு இவங்க யாரெல்லாம் குறிப்பிடுறாங்களோ அவங்கெல்லாம் ஃபோக்கஸ் வந்து எதில் கொடுத்துருப்பாங்கன்னா காரகத்துவத்தில் கொடுத்துருப்பாங்க. காரகத்துவம்னா இப்போ ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு என்னென்ன ரிலேஷன், அந்த கிரகத்துக்கு என்னென்ன, இப்போ சூரியன்னா மருத்துவம் வந்து சூரியன், ஓகேங்களா? புதன் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து புதன், சனி வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சனி, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை வந்து சனி, இதெல்லாம் காரகத்துவம். இந்த காரகத்துவங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட ரிசர்ச்சை வந்து ரொம்ப காலம் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம்.
ஓகே.
இப்போ KN Rao அப்படின்னு ஒரு ஜோதிடர் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேங்களா?
கேள்விப்பட்டேன்.
அது இல்லாமல் அவர் காலத்தில் சமகாலத்தில் வந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பல பேரோட நீங்கள் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும், ஓகேங்களா? கேபின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இப்போ KN ராவ்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து பல பேர் இருந்திருப்பாங்க. அப்போது அவங்கெல்லாம் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணது எதுனா காரகத்துவங்களை விரிவுபடுத்துறதுக்கு தான். ஏன்னா காலதேச வர்த்தமானம் உங்களுக்கு மாறிட்டே இருக்கு, ஓகேங்களா? ஜோதிடம் எழுதப்பட்ட காலத்தில் இருந்த சிவிலைசேஷன் இப்போ இல்லை. அப்போ என்ஜினியரிங்ன்ற வார்த்தையே இல்லை, ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து 3D அப்படின்ற வார்த்தை இப்போ கிடையாது, உருவாக்கப்பட்ட காலத்தில் சொல்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் 3Dக்கு நீங்கள் காரகத்துவம் சொல்லணும், கரெக்டு தானே? இப்போ எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து ராகு காரகத்துவம். ஆனால் ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று இருந்திருக்காது, ஓகேங்களா? அப்போது நீங்கள் காரகத்துவத்தை அந்த அந்த கிரகத்துக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சி தான் ஜோதிட ஆராய்ச்சி.
அவ்வளோதான்.
அதுதான் மெயின் ஃபோக்கஸே. ஏன்னா காரகத்துவத்தை நீங்கள் ஜோதிடத்துக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா உங்களால் இவங்க சொல்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் கூட பண்ண முடியாது.
ஓகே விஷால், இது வந்து நம்ம பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லிட்டோம். ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறதா இருந்தால் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஜோதிடர்கள்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கோம். அப்போ அவங்க சொன்ன விஷயம், இல்லைப்பா நாங்கள் சும்மாலாம் வந்துட மாட்டோம், எக்ஸாம்லாம் வைப்பாங்க, நாங்கள் எழுதுவோம், எங்களுக்கு எக்ஸாமை ஃபுல்லாக அந்த திருத்துறவங்களே பார்த்தோன்னா பெரிய தலையாய ஜோதிடர்களாக இருப்பாங்க, அவங்களோட நோக்கம் என்ன?
ஓகே ஓகே ஓகே
அந்த தலையாய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா போலியா யாரையும் உருவாக்கிடக்கூடாது, எல்லாருமே உண்மையா இருக்கணும், நம்பி வர மக்களுக்கு ஒழுங்கான கணிப்புகளை சொல்லணும்னு சொல்றதுதான். அப்போ அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டுறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, அப்போ இனிமேல் இந்த ஜோதிடர்கள்லாம் பார்க்கும்போது வாயாலெல்லாம் சொல்லக்கூடாது, ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு.
ஓகே,
முடியுமா உங்களால்? அது உங்களால் முடியாதே. ஓகேங்களா? அதனால தானே ப்ரெடிக்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், உங்களால் உத்தரவாதம் ஒரு விஷயம் கொடுக்க முடியல அப்படின்னா, இல்லைம்மா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நானே ஒரு அசம்ஷனில் தான் சொல்கிறேன்னு ஒத்துக்கிறதுக்கு பேர் தான் நேர்மை.
எஸ்,
ஓகேங்களா? அதை நீங்கள் ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லாததுனால உண்மையாக ஜோதிடம் பார்க்குறவங்களாம் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா ஜி? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 1000 பேர் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி ஒரு விஷயம் கிடையாது. அப்போ 1001வது ஆள் வந்து இல்லைங்க அப்படி ஒரு விஷயம் கிடையாதுன்னு சொன்னால் யார் நம்ப போகிறாங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
புரியுது.
ஓகேங்களா? அந்த ஒரு ஒரு இந்த ஒரு 9 வருஷமாக நமக்கு வந்து அந்த ஃபோன் கால்ஸு, மக்களுடைய மனநிலை ஆரம்பத்தில் வந்து மக்கள் மேலே ரொம்ப அந்த பரிதாப உணர்வு ஜாஸ்தி இருந்தது எனக்கு. எப்படி இருந்ததுன்னா, ஓகே ஜோதிடர்கள் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க, மக்களுக்கு வந்து புரிதல் இல்லை புரிதல் இல்லைன்னு. இப்போ எனக்கு மைண்ட் செட் என்னவா மாறிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் புரிதலை யாராலையுமே வர வைக்க முடியாது. சொல்லுவாங்களே, உங்களுக்கெல்லாம் இப்படி தான் நீங்கள் வந்து இல்லை, அது வேற வழியே இல்லைங்க.
1000 பெரியார் வந்தாலும் முடியாதுன்ற மாதிரி சொல்றீங்க.
ஏன்னா அவங்க தங்களை திருத்திக்கிறதுக்கு ரெடியாக இல்லைன்னு சொல்கிறேன். இப்போது நான் நம்மளுடைய கான்செப்ட் பிரகாரம் பேசுகிறேன். இப்போ நம்ம திருமணத்துக்காக நம்மக்கிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், ஆப்ஷன்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு ஜாதத்துக்கும் ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தவங்க மெடிக்கல் ஃபீல்டில் இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஒரு டாக்டர் இருக்காங்க, அந்த டாக்டர் வந்து ஒரு ஜென்ஸோ லேடிஸோ வராங்க, நம்மக்கிட்ட வராங்க, அவங்க அப்பா அம்மா வராங்க, கல்யாணத்துக்காக நம்மகிட்ட கேட்டு வராங்க. இப்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அவங்க ஜாதகத்தில், இன்னென்ன துறையிலேருந்து வரன் தேடினா கிடைக்கும்ட்டுன்னு.
ஓகே,
ஓகேங்களா? அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நம்மளால் குறித்து கொடுக்க முடியும், லிஸ்ட் அவுட் பண்ண முடியும், சஜஸ்ட் பண்ண முடியும் அவங்களுக்கு. அதுக்குள்ளே தேடினா கிடைக்குமா? கிடைக்கும். ஆனால் அந்த ஆப்ஷனில் அவங்க கேட்கறது இருக்கணும்னு அவசியம் கிடையாது. டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு டாக்டர் பொண்ணுக்கோ டாக்டர் பையனுக்கோ டாக்டர் மாப்பிள்ளை தான் தேடுற வழக்கம் இன்றைக்கும் இருக்குது.
இருக்கு.
ஓகேங்களா? ஆனால் அவங்க ஜாதகத்தில் டாக்டர் வரன் அமைகிற கொடுப்பனே இருக்காது, அந்த ஆப்ஷனே இருக்காது.
இது தெரியும். Okay okay.
Option நான் சொல்கிற அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனே இருக்காது. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, டாக்டர் வரனை தேடிட்டு இருப்பாங்க, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வரனே அமையாது.
ஓ,
40-45 வயசு ஆகிட்டு கல்யாணம் ஆகாம இன்னுமே பல டாக்டர்ஸ் இருக்காங்க. ஏன்னா அவங்க தனக்கு பார்ட்னராக அவங்க தேடுறது ஒரு டாக்டர் வரனை தேடுறாங்க. அவங்க ஜாதகத்தில் மேரேஜ் அப்படின்ற அந்த காலம்ல அந்த ஆப்ஷனே இல்லை.
ஆனால் விஷால், இன்னைக்கு இங்கே ஒரு முரண் இருக்கு விஷால், நான் அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ம் ம்
இப்போ ஜாதகம் பார்க்கறது ஒரு நல்ல வரன் அமையணும், திருமண பந்தம் நல்லா நிலைக்கணுன்றதுக்காக தான்.
ஓகே சரி.
ஆனால் பார்க்குற ஜாதகங்கள் எல்லாம் சார்ந்த திருமணம் நடக்குது, ஆனால் அந்த திருமணங்கள் நீடிக்கிறது இல்லை.
ம் ம்
ஒரே வாரத்தில் ஹஸ்பண்ட் செத்தவங்களா இருக்காங்க, 3 மாசத்துல டிவோர்ஸ் பண்ணி நின்னவங்களா இருக்காங்க.
ம் ம் அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அப்புறம் எதுக்காக திருமணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கணும்?
பிறப்பு ஜாதகம்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அதுக்கு காரணம் பொருத்தத்தை ஒழுங்காக பார்க்காதது தான்.
10 பொருத்தம் சொல்லுவாங்களா, அதை சொல்றீங்களா?
முதல்ல 10 பொருத்தம் பொருத்தமே கிடையாதுங்க. 10 பொருத்தம் வந்து நட்சத்திர பொருத்தம்.
அதை முதல்ல தெளிவுபடுத்துங்களா? ஓகே,
முதல்ல 10 பொருத்தம்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, அது வந்து ஜாதக பொருத்தம் அல்ல, அது வந்து நட்சத்திர பொருத்தம். நட்சத்திரம்னா என்னன்னா, உங்க நட்சத்திரம், உங்களோட நட்சத்திரம் என்ன?
அவிட்டம்.
அவிட்டம். உங்களுக்கு ஒரு வரன் வந்திருக்கு, அந்த வரனுடைய நட்சத்திரம் சதயம் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஜோசியர்கிட்டலாம் போக வேண்டாம். நீங்க நெட்ல போட்டீங்கனாலே டேபிளோடு கொடுத்துரும்.
ஆமா, கொடுத்துறோம்.
அவிட்டத்துக்கும் பூரட்டாதிக்கு பொருத்தம் இருக்கா, அவிட்டத்துக்கும் ரோகிணிக்கு பொருத்தம் இருக்கா, பொருத்தம் இருக்குன்னா 10க்கு 8 மார்க்கா 10க்கு 7 மார்க்கான்னு அது டேபிளோடு கொடுத்துட்டு போகுது. அதுக்கு எதுக்கு நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போகணும்? அவர்கிட்ட எதுக்கு ஒரு ஃபீஸை கட்டி நீங்கள் அதுக்கு எதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும்?
ஓகே,
நீங்கள் ஜோதிடர்கிட்ட போகிறது ஜாதக பொருத்தம் பார்க்கறதுக்கு. ஜாதகம்ன்றது முழு கட்டம், கரெக்டு தானா?
கரெக்டு.
அந்த 12 செக்ஷன் இருக்கு பாருங்க, 12 × 12 144 காம்பினேஷன். 144 காம்பினேஷன் நீங்கள் பார்க்க வேண்டாம், முக்கியமான காம்பினேஷன் பார்க்கணும்ல. ஒரு ஜாதக பொருத்தம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும். அப்போ எவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ் அது?
குறைஞ்சதே 2.5 மணி நேரம்.
குறைஞ்சது 2லேருந்து 2.5 மணி நேரம். அதை ஓகே பண்ணலாமா வேண்டாமான்னு அதில் கொஞ்சம் இன்ட்யூஷனும் வேலை செய்யணும்.
ஓகே
ஓகேங்களா? எது மேக்ஸை தாண்டி இன்ட்யூஷன் வேலை செய்யணும்.
ஓகே
ஆனால் இந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு ப்ரியர் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. என்ன ப்ரியர் ப்ராசஸ்னா, வரன் தேடிட்டு இருப்பாங்கப்பா, அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. இப்போ நான் சொன்னது டாக்டர் ஃபேமிலி சொல்கிறேன்.
ஓகே ஓகே
அவங்க என்னன்னா, அவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பாங்க, அந்த ஆப்ஷன் அவங்களுடைய ஏழாம் பாவத்தில் இருக்காது. அவங்க தேடிட்டே இருப்பாங்க. ஏபிசிடி 4 ஆப்ஷன் இருக்கும், அவங்க இல்லாத 5வது ஆப்ஷனை தேடிட்டு இருப்பாங்க.
okay.
கல்யாணமே நடக்காது. ஆனால் வந்து நம்மகிட்ட என்ன கேட்பாங்கன்னா, அதெல்லாம் எனக்கு வேணாம், எப்போ கல்யாணம் ஆகும்னு சொல்லுங்க.
இங்கிலீஷ்ல பேசாத, வராது அவ்வளோ.
ஆஹா அதெல்லாம் இல்லை, எனக்கு சுத்தமாக சுத்தாதான்னு மட்டும் சொல்லுங்க. அவங்களுக்கு டெக்னிக்கல் எக்ஸ்பிளனேஷன்லாம் அவங்களுக்கு தேவையில்லை.
ஓகே, ம்,
ஓகேங்களா? அவங்களுக்கு அவங்க காரியம் ஆகணும். அப்போது நீங்கள் பிளைண்டாக வந்து உங்களுடைய காரியமாகணுன்ற ஒரு காரியவாதித்தனம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கே நீங்கள் தயாராக இல்லை. உண்மையை பேசுகிற ஒரு ஜோதிடரை நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் அவரை சொல்கிறத கேட்கறதுக்கே நீங்கள் தயாராக இல்லைன்னா, அப்போ உங்களுக்கு நீங்கள் ஏமாத்துறவங்ககிட்ட போய் தானே ஏமாறணும்.
கரெக்டு தான்,
அதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை ஜோதிடரை பார்த்துட்டு வந்திருப்பீங்க? என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி பல ஜோதிடரை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போ அவங்க சொன்ன பரிகாரம்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அவங்க இந்தந்த டைம்குள்ளே கல்யாணம் நடக்கணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பாங்க. சொன்ன மாதிரி நடந்திருந்தா இந்நேரத்துக்கு உங்களுக்கு 10 வயசுல பிள்ளை இருந்திருக்குமே. கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
ஓகேங்களா? நான் என்னன்னா, நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஃப்ராடுலன் கிடையாது, இவர் வந்து நேர்மையாக இருக்காரு அப்படின்றதுக்கான அடையாளம் என்ன சார்? முதல்ல அவருடைய ட்ரஸ்ட் ஒர்த்தினஸ். அந்த ட்ரஸ்ட் ஒர்த்தினஸ் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன? முதல்ல அவர் உண்மையை பேசணும், ரியாலிட்டியை பேசணும், ப்ராக்டிக்கலாக பேசணும்.
ம்,
ஓகேங்களா? ஆனால் இங்கே ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட் முதல்ல மக்களுக்கே கிடையாது.
ஓகே.
அதனால தான் இந்த பலன், ராசி பலன் சொல்கிற ஜோதிடர்கள் இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆனால் இங்கே ஒரு சின்ன முரண் இருக்கு. இப்போது ஒரு 40 வயசு வரைக்கும் தான் ஒருத்தர் உயிரோடு இருப்பார்னு நீங்கள் ஜாதகத்தில் கணிச்சிட்டீங்க.
ஓகே,
ஆனால் அவர் வந்து ஒரு 25 வயசில் வர்றாரு சார் உங்ககிட்ட.
சரி.
இதுக்கப்புறம் நான் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, நான் ஒரு 60 வயசு வரைக்கும் செழிப்பாக வாழணும், அது மாதிரிலாம் கேட்குறாரு.
முதல்ல 40 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பாருன்னு கணிக்கிறதே முரணாச்சே.
ஆனால் அதை நான் இப்போ வரைக்கும் அவங்க கணிக்கிறாங்க, ஆயுள கணிக்கிறாங்க.
ஆயுசுக்குன்னு ஒரு கணிதம் கிடையாது சார்.
கணிதமே கிடையாது.
ஆயுதுக்குன்னு ஒரு கணிதமே கிடையாது.
இப்போ நீங்கள் DNA astrology பண்ணுறீங்களே.
அதாவது என்ன, இவங்க என்ன சொல்றாங்கன்னா 36 விதமான ஆயுள் கணிதம் இருக்குன்னு சொல்லப்படுது.
ஓகே. ம்
ஓகேங்களா? அதுல ஒரு கணிதம் கூட நீங்க நடைமுறைக்கு ஒத்து வருமானு பார்த்தீங்கன்னா ஒத்து வராது.
சார், அப்படின்னு பார்த்தா ஜோதிடர்கள் எல்லாருமே
அவங்க எப்படி கெஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அது கெஸ்ஸிங் நடக்கும். எப்படி கெஸ்ன்னு சொல்றேன், 2-3 ஜாதக காம்பினேஷன் வச்சு கெஸ் பண்ணுவாங்க.
ஓ
எப்படி கெஸ் பண்ணுவாங்கன்னா, மனைவியோட ஜாதகத்தை வச்சுப்பாங்க, ஹஸ்பண்டோட ஜாதகத்தை வச்சுப்பாங்க, பையனோட ஜாதகத்தை வச்சுப்பாங்க. பையனுக்கு கர்மம் செய்யக்கூடிய தசை வந்துச்சான்னு பார்ப்பாங்க.
அப்பாவுக்கு 8ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட தசை நடக்குதா அல்லது கண்டம் ஏற்படக்கூடிய தசை நடக்குதான்னு பார்த்து அதுவும் ரெண்டும் மீட் ஆகுற அந்த டைம் வந்து அவங்க அசியூம் பண்ணுவாங்க.
ஓ, அசம்ஷன் தான் அது.
அது கூட அசம்ஷன் தான். அது நான் தான் சொல்றேனே, it is a logical assumption.
சரி, ஓகே சார். இது இன்னும் தெளிவாக கேட்குறேன். புதிய கீதைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, விஜய் சார் நடிப்பில் உருவாயிருந்த படம். அதில் பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து ஒரு 30 வயசுக்குள்ளேயே செத்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க கரெக்டாக. அப்போ ஒரு சகுனங்கள்லாம் காட்டுவாங்க. அந்த பெரிய ஜோதிடர் இருப்பார், அவர் வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும், பட்டுன்னு அதை அணைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா விஜய் போயிட்டு இருந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும், சீரியஸ்ன்ற மாதிரிலாம் போயிடுவாங்க.
Okay,
அது ஒரு முதலே கணிச்ச மாதிரி படத்தில் சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் படத்தில் சொல்கிற விஷயங்களை பல பேர் வேதவாக்கா நினச்சிட்டு இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெளிவாக உங்க நிலைப்பாட சொல்லுங்களா?
அது அந்த படத்தில் நீங்கள் பார்த்த சீனு, அதில் வரக்கூடிய ஜோதிடர் வந்து கணித ஜோதிடர் கிடையாது, அவர் வாக்கு சொல்கிற ஜோதிடர்.
ரைட்டு,
அருள் வாக்கு சொல்றதுன்னு ஒன்று இருக்கு, குறி சொல்றதுன்னு ஒன்று இருக்கு, இன்ட்யூஷன்ல சில விஷயங்களை சொல்றதுன்னு இருக்குல்ல. இன்ட்யூஷன்னா என்ன? எனக்கு தோணுது எப்படி அது வந்து ஜோதிடரே தேவையில்லையா?
ஓகே.
சில பேருக்கு, நிறைய பேருக்கு அந்த இன்ட்யூஷன் கேப்பபிலிட்டி இருக்கே. இப்போ சில பேர் வந்து வேணாம் எனக்கு என்னவோ நீ இன்னைக்கு போகிறது எனக்கு சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவர் கிளம்பியிருப்பாரு, கிளம்பி உழுந்து வாரிட்டு வந்திருப்பாரு, அவர் ஜோதிடராகவே இருக்க மாட்டார். இன்ட்யூஷனாக ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய கேப்பபிலிட்டி சில ஜோதிடர்களுக்கு இருக்கு, ஜோதிடர் அல்லாத நிறைய பேருக்கு இருக்கு.
அதாவது உள்ளுணர்வு மூலமாவே இந்த விஷயத்தை எடுத்துட முடியும்.
ஆமா, இதுல என்னன்னா இவங்க கணிதம் பண்றாங்க, உள்ளுணர்வை கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க, ரெண்டு சேரும் பொழுது இவங்க கொஞ்சம் ஆமா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அது உள்ளுணர்வும் டிக் அடிக்குது, கணிதமும் அவங்களுக்கு டிக் அடிக்குது அப்படின்னா அவங்க சேர்த்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க, இது கண்டிப்பா நடக்கும்ட்டு.
சண்டே சமையல் மாதிரி. ஓகே ஓகே.
அதுவுமே ஒரு அசம்ஷன் தான் சொல்றேன் நான்.
இந்த ஒரு திறமை இருக்கவங்க கூட லட்சத்துல ஒருத்தர் தான் இருக்க முடியும் ஜோதிடர்கள்ல.
ஆமா, எல்லாருக்கும் கிடையாது.
மற்றபடி எல்லாம்
ஒன்று. ரெண்டாவது, இன்ட்யூஷன் அப்படின்றது நம்ம கேட்குறப்பெல்லாம் வராது.
ஓகே
அது எப்போ வருமோ அது அப்பதான் வரும்.
அப்பதான் வரணும்.
அது எப்போ வரும்ன்றதை சயின்டிஃபிக்காக நம்மளால சொல்லவும் முடியாது. நீங்கள் ஒரு நாளைக்கு 10 கஸ்டமர் பார்க்குறீங்கன்னா 10 கஸ்டமருக்கும் உங்களோட இன்ட்யூஷன் சரியாக வேலை செய்யுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
இப்போ நீங்க விஷால், நீங்க இப்போ கணிக்கிறீங்க அப்படின்னா டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி பண்றீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டிடியூஷனாக இந்த ஒரு உள்ளுணர்வை பயன்படுத்துவீங்களா?
கரெக்டுங்களா? ஆ, ஓகே. இன்ட்யூஷன் வந்து நமக்கு பயன்படுறதோ இல்லை நம்ம அதை பயன்படுத்த நினைக்கிறதோ எப்போன்னா வெறும் திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது மட்டும்தான். ஏன்னா திருமண பொருத்தத்தில் வெறும் கணிதம் மட்டும் வேலை செய்யாது.
எதுக்காக அதுக்கு மட்டும்?
சில ஜாதகங்கள் வந்து கணித ரீதியாக ஓகே மேட்ச் இருக்குன்ற மாதிரி வரும், ஆனால் மனசுக்கு பிடிக்காது.
ஓ,
அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு சொல்லுவாங்களே ஒரு ஃபீல் குட் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு வராது. என்ன சொல்லுவாங்க தெரியுமா சில பேர், என்னவோ எனக்கு இது சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு.
சரியா வரல.
அது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு உண்டு சார்.
ஓகே
ஓகேங்களா? அப்போது அந்த கணிதமும் பர்ஃபெக்டாக வந்து அந்த ஃபீல் குட்டும் உங்களுக்கு ஒழுங்காக வந்தால் மட்டும்தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்கறது, இல்லைன்னா நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
ஓகே
ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சில கிளாஸஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். கிளாஸஸில் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஃபார்முலாவை கொடுத்துருவோம், என்ன மாதிரி வரன் என்ன கிடைக்கும்னு ஃபார்முலா கொடுத்துருவோம்.
ஓகே
அந்த காம்பினேஷன் தாண்டி அவங்களுக்கு இந்த ஜாதக வரன் இருக்காது. அதாவது நம்ம ஆப்ஷன் சொல்கிறோம்ல, இந்த ஆப்ஷனுக்குள்ளே தான் உங்களுக்கு வரன் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு கெரியர் ஆப்ஷன்ஸும் ஜாதக ஆப்ஷன்ஸும் சொல்கிற பாருங்க. அவங்களுக்கு நிறைய ஜாதகம் வந்துட்டு இருக்கும், எல்லாமே அந்த காம்பினேஷனுக்குள்ளே தான் இருக்கும், அந்த காம்பினேஷன் விட்டு வெளியே போகாது.
ஓகே.
அப்போது காம்பினேஷன் விட்டு வெளியே போகலை, ஓகே, ஆனால் அந்த காம்பினேஷனில் சூஸ் பண்ணணும்ல எது கரெக்டுன்னு.
அதற்கு வந்து வெறும் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் மட்டும் தேவைப்படாது, அந்த 2.5 மணி நேரம் ஒர்க்கு மட்டும் தேவைப்படாது, அதில் இன்ட்யூஷனும் தேவைப்படும்.
விஷால், நிறைய கேள்விகளை கேட்ட நிகழ்ச்சியில் எல்லாத்துக்கும் நிறைய பதில்களை வெளிப்படையாக சொன்னீங்க. நீங்கள் பூசி மழுகிட்டு போகாமல் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டீங்க.
ஓகே,
அந்த கட்சிக்கு முதல்ல என்னோட பாராட்டுகள். உங்கள் மூலமாக பல மக்கள் அவேர்னஸ் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க. எங்களுக்கும் அவங்க ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அதை நான் உங்கள் காதுகளை கொண்டு வரேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி விஷால்.
நன்றிங்க.